Hi friends, welcome to my channel. இப்போ வந்து ஒரு ஸ்லீவ் டிசைன் பார்க்க போகிறோம். அது வந்து நான் வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு 3 லைன் நம்ம கொடுப்போம் இல்லையா, அது வந்து ஜரி த்ரெட் வச்சுட்டு நான் ஒரு லைன் கொடுத்துட்டு நான் வந்து சாரீ கலர் மாதிரி கொடுத்துருக்கேன். சில்க் த்ரெட்டில் வந்து ஒரு 2 லைன் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு அடுத்து வந்து சுகர் பீட் வந்து ஒரு லைன் கொடுக்க போகிறேன். ஸ்டார்டிங் நம்ம எப்பயும் வந்து பார்டர் லைனுக்கு நம்ம கொடுப்போம் இல்லையா, செயின் ஸ்டிச்சே வந்து ஜரி த்ரெட்டில் ஒரு லைன் தான் கொடுத்துருக்கேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கனாவே கலர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால செயின் ஸ்டிச் கொடுத்ததும் தெரிஞ்சிருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சுகர் பீடு தான் கொடுத்துட்ருக்கேன். மிஷின் த்ரெட் வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நைலானும் யூஸ் பண்ணேன். மிஷின் த்ரெட் வந்து பீட்ஸுக்கு மட்டும் சரி கொஞ்சம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாச்சுன்னுட்டு பீட்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்பயும் போல் நம்ம ரெண்டு ரெண்டு பீடாக வந்து கொடுத்துட்ருக்கேன். பீட்ஸ் நீடில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அயன் நீடில். அதாவது ஒயிட் கலர், அந்த கலர் வந்து சில்க் த்ரெட்டில் வந்து நான் ஒயிட் கலர் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டுமே தான் கொஞ்சம் அதிகம் காம்பினேஷன் இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு 2 கலர் மாதிரி thread work வரும். இப்போ இந்த ஸ்லீவ் டிசைனில் வந்து thread work வரும். ஆனால் கொஞ்சம் நல்ல லுக்கில் இருந்துச்சு. ஃபினிஷ் பண்ண பார்த்து லாஸ்ட்டு எண்டு வரலையும் பாருங்கள். அந்த ஸ்லீவ் டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நான் எந்த டிசைன் பண்ணியிருந்தேன் கொஞ்சம் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே thank you so much. எனக்கு வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, thank you so much. ரொம்ப நன்றி சொல்லணும் நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும். புதுசாக பார்த்துருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் பீடு வந்து ஒரு லைன் கொடுத்து முடிச்சுக்கலாம் நம்ம. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து நம்ம வந்து பார்டர் ஒர்க்கு தான் கொடுக்க போகிறோம். ஆனால் வந்து ஜர்தோசி கொடுக்கலான்னுட்டு சுகர் பீடு கொடுத்து முடிச்சுட்டு ஏதாச்சும் இந்த ப்ளவுஸ் டிசைனில் ஏதாவது வந்து டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். சிஸ்டர் வந்து ஒரு சிஸ்டர் வந்து செக்குடு டிசைன் வந்து ஷார்ட் ஸ்லீவில் கேட்டு இருந்தீங்க. ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள் சிஸ்டர். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் வந்து எனக்கு செக்குடு ஸ்லீவ் மாதிரி எனக்கு வந்து டிசைன் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே போட்டிருக்கேன் சிஸ்டர். 2 டிசைன் மாதிரி கொடுத்துருக்கேன். செக்குடு வந்து எப்படி மார்க் பண்ணுறது, அந்த மார்க்கில் வந்து நம்ம இந்த ஜாயின் பகுதியெல்லாம் எப்படி பீட்ஸ் வந்து முடிக்கிறது அப்படின்றதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். ஏதாச்சும் டவுட்டுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜர்தோசி வந்து கொடுக்க போகிறேன். ஜர்தோசி வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஜர்தோசிலே ரோப் ஸ்டிச் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஓரளவுக்கு கொஞ்சம் சைஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு தகுந்த மாதிரி மீடியம் சைஸ் இருக்கலாம். ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் சின்னதாகவும் பண்ணலாம். நான் கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணிக்கிட்டேன்.
ஜர்தோசி வந்து ரோப் ஸ்டிச் வந்து ஒரு லைன் கொடுத்துட்டு அகைன் வந்து சுகர் பீடு தான் கொடுக்க போகிறோம். எப்பயும் வந்து நம்ம இப்போ 3 mm bead, 4 mm bead, 2 mm bead அப்படி கொடுப்போம் இல்லையா? ஸோ அதுக்காக நான் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ்னால ஜர்தோசி வந்து கொடுத்துட்ருக்கேன். ஒரு லைன் கொடுத்துட்டு சேம் அதே சுகர் பீடு வந்து அவுட்லைன் கொடுக்க போகிறோம். ஒரு சிம்பிளான ஒரு thread work வேணும்னா இது ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டு எண்டில் உங்களுக்கு தெரியும் அந்த வீடியோஸில் ரொம்பவும் அழகாக வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டில் வந்து ஸ்டார்டிங் வந்து சிம்பிளாக இருக்க மாதிரி தான் தெரியும், ஆனால் கிராண்டாக லுக் வந்துடுச்சு. நல்ல ஒரு நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறீங்க, பிகினராக இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த டிசைன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எடுத்து பண்ணலாம். ஒரு ட்ரேசிங் மெத்தடு இல்லாமல் நான் வந்து இந்த டிசைன் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நீங்கள் கடைசி வரலையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அப்போ தான் ஒரு ஐடியா கிடைக்கும். நான் என்னெல்லாம் பண்ணேன், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நான் இதில் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம எப்படியெல்லாம் நம்ம ஒரு சின்ன சின்னதாக ஒரு டிசைன் பண்ணோன்னா நம்ம அது வந்து ட்ரேசிங் இல்லாமல் ஃப்ரீ ஹேண்டாக வந்து மார்க் பண்ணுறதுக்காக நான் இந்த வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜர்தோசி ரோப் ஸ்டிச்சு ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கவர் ஆகலாம் சரியாக. பார்த்தீங்கன்னா ரோப் ஸ்டிச் வந்து கொடுத்துட்ருக்கேன். இது கொடுத்து முடிச்சுட்டு அகைன் வந்து சுகர் பீடு தான் கொடுக்க போகிறோம். ஜர்தோசிக்கு வந்து நீடில் வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் பீட்ஸ் நீடிலே வந்து யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து இப்போ ஜர்தோசி நீடில் இருக்கு இல்லையா, அது வுட்டில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகுது. அது வந்து என்ன சொல்கிறது, நீடில் வந்து நமக்கு அந்த தனியாக எடுத்துகிட்டு வரும் இல்லையா, ஸோ அதை மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அதனால நான் இந்த அயன் நீடில் பீட்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா பீட்ஸுக்கு, ஸோ அதை தான் வச்சு அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஜர்தோசிக்கெலாம். எனக்கு இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா அது கொஞ்சம் நமக்கு கழண்டிட்டு வர மாதிரி இருக்கா, சப்போஸ் அது வந்து வேஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுனால அதை எடுக்கிறதே இல்லை, இதையே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது நான். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அண்ட் வந்து இப்போ என்ன சொல்கிறது, இந்த கலர் வந்து ப்ளவுஸ் கலர் வந்து உங்களுக்கு பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இது ஒரு கோல்டு ஷேடும் இல்லாமல் ஒரு லைட்டு என்ன சொல்கிறது, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர், கோல்டு கலருன்னு சொல்லிக்க முடியாது. ஆனால் இது வீடியோஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்காக தெரியுது. இதோட கொஞ்சம் லைட்டாக தான் இருந்துச்சு இந்த ப்ளவுஸு. ஸோ இது வந்து இந்த கொஞ்சம் காம்பினேஷன் கொஞ்சம் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். இது ஏதாவது thread ஒர்க்குக்கு, இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப தெரியாத மாதிரியே இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஜர்தோசி வந்து கொடுத்து முடிச்சுட்டு அடுத்து வந்து சுகர் பீடு வந்து நம்ம கொடுத்துக்க போகிறோம். சுகர் பீடு நான் வந்து கொடுத்து முடிச்சிட்டேன். கொடுத்து முடிச்சுட்டு நான் ஒரு இன்ச்சுக்கு மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணேன். ஆனால் ரொம்ப பெருசாக தெரிஞ்சிச்சு கேப்பு.
நம்ம பார்டர் ஒர்க்குக்கு வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். கம்மி பண்ணிவிட்டு திரும்பவும் நான் வந்து லைன் பண்ணிக்கிறேன். நான் அதாவது இப்போ 1 இன்ச்சு மார்க் பண்ணேன் இல்லையா, அது ஒரு 3/4 இன்ச்சுக்கு மாதிரி குறைச்சிக்கிட்டேன். ஒரு 1/4 இன்ச்சு குறைவா பண்ணி நான் வந்து பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த லைன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் தான் நம்ம வந்து சேம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். கம்மி பண்ணிவிட்டு அந்த லைனில் தான் வந்து நம்ம வந்து இப்போது பீட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கொஞ்சம் ரொம்ப அதிகமாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த 1/2 இன்ச்சுக்கு வந்து கொஞ்சம் சென்டரில் ஒரு அடையாளப்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு 1 இன்ச்சு மாதிரி, 1 இன்ச்சு 1 இன்ச்சுக்கு அடையாளப்படுத்திட்டு அந்த வளைவாக அப்படியே வந்து நம்ம வளைவு பகுதியெல்லாம் நம்ம பண்ணுவோம்ல, ஒரு கொடி மாதிரி கொண்டு போவோம்ல, அந்த மாதிரி வந்து நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். சும்மா ஃப்ரீ ஹேண்டாக அந்த கேப்புக்குள்ளே வந்து அந்த வளைவு பகுதிக்கிட்டலாம் லீஃப் ஸ்டிச் மாதிரி நம்ம கொடுக்கலாம். அதாவது லீஃப் வடிவத்தில் நான் வந்து ட்ரேஸ் பண்ணிகிட்ருக்கேன், ட்ராயிங் பண்ணிகிட்ருக்கேன். சாரி, பென்சில் வச்சுட்டு அப்படியே ஃப்ரீ ஹேண்டாக வந்து ஒரு லீஃபை நம்ம எப்படி வரையுமோ அதே மாதிரியே நான் வரைஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த கலரில் வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு தெரியல, க்ளோஸ்அப்பில் வரும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ அந்த வளைவு பகுதியெலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கட் பீட்ஸ் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நம்ம கட் பீட்ஸ் வந்து கோல்டு கலரை யூஸ் பண்ணுறேன். நல்ல ஷைனிங் லுக்கில் இருக்கும் இல்லையா, அந்த கோல்டு பீடு கட் பீட்ஸு யூஸ் பண்ண போகிறேன். அதே சேம் வந்து நம்ம கலர் வந்து ஏதாவது சாரீக்கு மேட்சிங் வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். எனக்கு வந்து கோல்டு கலர் வந்து கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ அதனால் வந்து நான் கட் பீட்ஸ்லேயே வந்து கோல்டு கலர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சிங்கிளாக தான் வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். எப்பயும் நம்ம வந்து சுகர் பீடுக்கு வந்து 2 பீடு எடுப்போம். கட் பீட்ஸுக்கு வந்து சிங்கிளாக தான் எப்பயுமே எடுக்கணும். அது லேட்டானாலுமே சரி ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து சிங்கிளாக எடுக்கணும். இது வந்து பிகினருக்கு வந்து எல்லோரும் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பிகினர்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற டிப்ஸு சிங்கிள் சிங்கிளாக எடுக்கணும். ஏன்னா வந்து சில பேர் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டுமே எவ்வளோ பீட்ஸ் எடுக்கணும், எவ்வளோ லோட் பண்ணணும், அதை ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க நம்ம கற்றுக்கும்போது. ஸோ அது வந்து இந்த மாதிரிலாம் நம்ம வீடியோஸ் வந்து பார்க்கும்போது தான் நமக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், இப்படி தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும், இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வளைவு பகுதி அப்படியே இருக்குது இல்லையா, அந்த வளைவாக கர்வாக நம்ம கொடி மாதிரி வரைஞ்சிருக்கோம் இல்லையா, ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து லைட் கலராக தெரியுது, எனக்கு நல்லா டார்க்காக தான் இருந்துச்சு. இப்போ அதை அப்படியே வந்து நான் சிங்கிள் சிங்கிளாக வச்சுட்டு கட் பீட்ஸ் தான் வந்து கொடுக்குறேன் நான். இந்த வீடியோ வந்து லென்த்தாக போதும்னு நினைக்காதீங்க, ஆல்ரெடி லென்த்தாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒர்க் அப்படி உங்களுக்கு முடிக்க முடிக்க தெரியும் உங்களுக்கு. அதனால் வந்து நான் கொஞ்சம் ஸ்பீட் வந்து பண்ண சொல்லியிருந்தேன். ஏன்னா ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா, வீடியோஸ் வந்து பார்க்க மாட்டீங்க, லாஸ்ட் எண்டில் வந்து தான் டிசைன் வந்து கவர் ஆகும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். அது கொஞ்சம் எனக்கு ரொம்ப பெருசாக கேப் தெரிகிற மாதிரி இருந்துச்சு. 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணதை வந்து 3/4 இன்ச்சு மாதிரி கம்மி பண்ணிக்கிட்டு அதுக்குள்ளே இந்த வளைவு பகுதி இருக்கு இல்லையா, நம்ம இந்த கொடி ஷேப்பு வரைஞ்சோம் இல்லையா, அதில் வந்து கட் பீட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன்.
ஸ்டார்டிங் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஐடியா வந்து எனக்கு ஒரு ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காதோ, ரொம்ப பெருசாக இருக்குமோ பார்டருக்கு அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் அந்த பார்டர் லைன் வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கட் பீட்ஸ் வந்து அந்த வலைப்பகுதிக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். நரம்பு பயன்படுத்தும் போது ஈஸியாக இருந்துச்சு நைலான் யூஸ் பண்ணும்போது. த்ரெட்டு வந்து கொஞ்சம் இன்னும் நமக்கு இது டைட்டாக இருக்க ஃபீலிங் தான் இருக்குது. ஸோ அதனால் நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். சரி, ஜர்தோசிக்கெலாம் எப்படி இருக்குமேன்னு நினச்சேன். ஆனால் ஜர்தோசிக்குமே நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நைலான் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் நம்ம ஜர்தோசி கொடுக்கும்போது நம்ம த்ரெட்டெல்லாம் கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ரக் ஆகும் இல்லையா அந்த ஜர்தோசி ஒர்க் பண்ணும்போது கண்டினியூ ஸ்டிச்சுக்கெலாம். அப்போது வந்து நமக்கு வந்து இது கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருந்துச்சு. நைலான் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நமக்கு ஜர்தோசி ஒர்க் பண்ணும்போது நல்லா ஈஸியாக கம்ஃபர்டபுளாக நமக்கு வந்து ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியுது. அதனால் இது என்னுடைய கருத்து ஃப்ரெண்ட்ஸ். வந்து நைலான் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப அதாவது பீட்ஸோட நமக்கு ஜர்தோசி ரொம்ப ஈஸியாக வர மாதிரி ஒரு ஃபீலிங். நல்லா ஸ்பீட் பண்ணுறதுக்கோ இருந்தாலும் ஸ்டிச் பண்ணுறதுக்காக இருந்தாலுமே நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 கலர் சொல்லியிருந்தேன் இல்லையா, 2 கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். வந்து பெரிய நீடில் எடுத்துகிட்டு இது சைஸ் வந்து எனக்கு தெரியாது, 5x5 10 வந்து எடுத்திருக்கேன் ஸ்டாண்ட்ஸ் வந்து. இப்போ வந்து லாங் ஃப்ரெஞ்ச் not நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து லீஃப் ஸ்டிச்சு நம்ம வரைஞ்சிருந்தோம் இல்லையா, லீஃப் டிசைனு சாரி, அதில் வந்து நம்ம அந்த லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு தான் கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி வந்து ஒரு பெட்டல்ஸ் வந்து நான் ஃபில் பண்ணியிருக்கேன் அந்த லீவ்ஸ் இதுக்கு. இன்னும் 2 கலர் நம்ம கொடுக்க போகிறோம். அந்த 2 கலருமே வந்து இந்த ஒயிட் அண்டு அந்த ஒரு மாதிரி எல்லோ ஷேட்லேயே ஒரு டார்க்கு மாம்பழ கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர் தான். இது ரெண்டுமே யூஸ் பண்ண பார்த்து கொஞ்சம் நல்லாவும் இருந்துச்சு. லாங் ஃப்ரெஞ்சு not வந்து நம்ம அந்த ஷேப்பு வந்து நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, ஸோ இது மாதிரி பார்ட்டாக பாதியாக பிரிச்சுக்கிட்டா கூட ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. நம்ம எந்த இடத்துக்கிட்ட ஸ்டார்ட் பண்ணுறோம் எந்த இடத்துக்கிட்ட முடிக்கிறோன்றது வந்து கொஞ்சம் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டு கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். 5x5 10 தான் 10 ஸ்டாண்ட் வந்து சில்க் த்ரெட் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நீங்கள் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து 6x6 அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் நீங்கள். எனக்கு வந்து இது கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ஸோ அதனால் நான் 5x5 தான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப 4ஆக இருந்தாலுமே கொஞ்சம் கம்மியாகிடும் இல்லையா, 4x4 8ன்றதுனால. ஸோ அதனால் 5x5ன்னு எடுத்துக்கிட்டேன் 10 ஸ்டாண்ட் மாதிரி.
இந்த ஃப்ரெஞ்ச் not ஃபுல்லுமே, லாங் ஃப்ரெஞ்ச் not ஃபுல்லுமே நான் இப்படி தான் யூஸ் பண்ண த்ரெட்டு. இப்போ அடுத்த கலர் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கொஞ்சம் டார்க் கலர் வந்து மாம்பழ கலர் மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் ரெண்டு கலருமே இதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ப்ளவுஸுக்கும் கொஞ்சம் சூட்டபுளாக ஆகும், கொஞ்சம் டார்க்காக தெரியும். அதாவது ப்ளவுஸ் கலரோட கொஞ்சம் டார்க் ஷேடு இது. ஸோ அதனால் இதை எடுத்துக்கிட்டேன் நான். சேம் இந்த லீஃப் ஷேப்புக்கு ஃபுல்லுமே வந்து லாங் ஃப்ரெஞ்ச் நட்டு தான் கொடுக்க போகிறோம் நம்ம. இதுக்கு வந்து அவுட்லைன்லாம் கொடுக்க போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இந்த லீஃப் வடிவத்துக்கு. ஏன்னா வந்து நம்ம ஃபுல்லாக வந்து இது இப்படி தான் இருக்கும். அப்புறம் நம்ம பார்டர் மாதிரி கொடுக்க போகிறோம், அந்த லைன் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கவர் பண்ணுறோம். அதனால் வந்து இது அப்படியே தான் இருக்கும். இந்த கேப்பில் வந்து இந்த லீஃப் வர மாதிரி இருக்கும் ஃபீலிங். ஸோ அதனால் இந்த அவுட்லைன்லாம் கொடுக்கல. நீங்கள் அவுட்லைன் வேணாலும் கொடுக்கலாம், ஜரி த்ரெட் வச்சும் கொடுத்துக்கலாம், சுகர் பீடு வச்சும் கொடுத்துக்கலாம். இன்னும் நல்லா கிராண்ட் ஒர்க் மாதிரி உங்களுக்கு வந்துடும். சேம் வந்து இந்த லீஃப் ஃபுல்லுமே இதே மாதிரி தான் இந்த ரெண்டு ஷேடுமே நான் வச்சுட்டு லாங் ஃப்ரெஞ்ச் not வந்து நான் அப்படியே வந்து கொடுத்துட்ருக்கேன். கொடுத்து முடிச்சுட்டு அடுத்தது நம்ம வந்து பார்க்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் அந்த சென்டர் இருக்கு இல்லையா, அந்த கேப் வந்து கவர் ஆகிறதுக்கு நம்ம வந்து ஒரு ஜர்தூசி மாதிரி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நார்மல் நீடில் இருக்கு இல்லையா, அது ரெண்டாக எடுத்துகிட்டு நீடில் சின்னதாக நம்ம ஜர்தோசி கோக்குற மாதிரியே நீடில் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே நான் வந்து இந்த ஜர்தோசி வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு கீழே நான் வந்து நாட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்படியே கொண்டு போகலாம், கொண்டு போகிறதும் பிரச்சனை இல்லை. நான் வந்து கீழே அப்படியே வந்து நாட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் எடுத்துக்கிறேன் நான். சேம் அதே மாதிரி ஒரு அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் ஜர்தோசி கட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த சென்டரில் நம்ம கொடுக்க போகிறோம். இது பார்க்கவே நல்லா தான் இருந்துச்சு. இது ஃபுல்லாக இந்த டிசைன் ஃபுல்லாக இதே தான். இந்த லீஃப் வடிவத்தில் இருக்க டிசைன் எல்லாமே இப்படி தான் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கொடுத்து முடிச்சிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து லைன் வந்து இருக்குது இல்லையா, நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா ஒரு 3/4 இன்ச்சுக்கு. ஸோ அதை வந்து நான் சுகர் பீடு தான் கொடுக்க போகிறேன். கட் பீடு வேணாலும் கொடுக்கலாம். ஸோ நான் கட் பீடு வந்து கொடுக்கல, ஏன்னா நம்ம பார்டர் லைனில் வந்து சுகர் பீடு வந்து கொடுத்துட்டோம். ஸோ அதனால் சுகர் பீடு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நைலான் யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு பீடாக வந்து சுகர் பீடு வந்து கொடுத்துக்கிறேன் நான். இந்த லைன்ஸ் ஃபுல்லும் சுகர் பீடு தான். நம்ம வந்து 3/4 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த லைன் ஃபுல்லுமே சுகர் பீடு வந்து அப்படியே கொடுத்துக்க போகிறோம் ஒரு லைனு.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஜர்தோசி வந்து கொடுக்க போகிறேன் நான் வந்து. அதாவது நம்ம பீட்ஸ் கொடுத்தோம் இல்லையா, அவுட்லைன் மாதிரி கொடுக்க போகிறோம். நான் ஆல்ரெடி அந்த சைடில் ஒரு லைன் வந்து கொடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு லைன் வந்து ஜர்தோசி வந்து கண்டினியூ ஸ்டிச் நம்ம கொடுப்போம் இல்லையா, ஸோ அதை வச்சு நம்ம அப்படியே வந்து அகைன் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்க போகிறோம். கொஞ்சம் மீடியம் மீடியமாக கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டேன்னா அது நைலான் வந்து யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜர்தோசி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஜர்தோசி கொடுக்கும்போது நைலான் யூஸ் பண்ணும்போது நல்லா ஈஸியாக ஸ்மூத்தாக வந்துச்சு. ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து த்ரெட் எடுக்காமல் நைலான் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்லா இருந்துச்சு. அது ஸ்டிச் பண்ணும்போது நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நைலானில் வந்து ஜர்தோசி யூஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஜர்தோசியில். அதனால் நல்லா இருந்துச்சு. எப்பயும் த்ரெட்டு வந்து கொடுப்போம், த்ரெட்டோட இது கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக நல்லா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அப்படியே சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கண்டினியூ ஸ்டிச் இருக்கும் இல்லையா, ஆரி நீடில் வச்சு நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த ஸ்டிச்சு தான் அது அப்படியே வந்து கண்டினியூவாக கொடுத்துட்ருக்கேன். செயின் ஸ்டிச் அப்படியே இது பார்டர் ஃபுல்லுமே அப்படியே தான், அவ்வளோதான். இந்த பார்டரில் அந்த சைட்லேயும் நான் வந்து ஒரு லைன் கொடுத்துட்டேன். இப்போ இதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்வாக வளைவாக வந்து நான் பென்சில் வச்சு கொஞ்சம் நான் வந்து ஃப்ரீ ஹேண்டாக தான் அப்படியே கொஞ்சம் வளைவு பகுதி பண்ணுறேன். இந்த கேர்வாக வரதில் வந்து ஜர்தோசி தான் கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேர்வாக வரைகிறது வந்து உங்களுக்கு நான் வந்து பார்த்துருப்பீங்க, வரைஞ்சிருக்கிறத ஃப்ரீ ஹேண்டாக தான் வரைகிறேன். ஸோ இதுவுமே சேம் நம்ம வந்து ஜர்தோசி தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்பில் இது தெரியல, கொஞ்சம் ஸ்டாண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே தெரியல உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நீங்கள் ஜூம் பண்ணி கூட பார்க்கலாம். கண்டினியூ ஸ்டிச் தான் சேமு. ஜர்தோசியை வந்து நைலான் வச்சுட்டு அப்படியே நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வளைவு பகுதிக்கெலாம் ஈஸியாக வந்து நம்ம அப்படியே வந்து பெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அது நல்லாவே வந்து இருந்துச்சு. அதனால் ஜர்தோசி வந்து சேம் வந்து நைலானே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வளைவு பகுதி ஃபுல்லுமே வந்து ஜர்தோசி கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய நெக் டிசைன் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக வந்து ஃபுல் வியூ வந்து கேட்டிருக்கீங்க ஒரு சிஸ்டர் வந்து. கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபுல் வியூ காமிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒவ்வொன்றும் வீடியோஸும் கொடுக்கணும் இல்லையா, உடனே உடனே நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், கொஞ்சம் லேட் ஆகுது எனக்கு எடிட் பண்ணுறதுக்கெலாம், ஒர்க் பண்ணி முடித்தாலுமே. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ்ட்டு ஃபுல் வியூ மாதிரி உங்களுக்கு வந்து கொடுப்பேன் கண்டிப்பாக. இல்லை ஷார்ட்ஸ் மாதிரியும் போட சொல்லுவேன் நான் பசங்களை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வளைவு பகுதியெலாம் நம்ம கேர்வாக வளைஞ்சோம் இல்லையா, அதுக்குள்ளே இந்த லீஃப் ஸ்டிச் மாதிரி திலகம் ஷேப் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரீ ஹேண்டாகவே நான் வரைஞ்சிக்கிறேன். ஃப்ரீ ஹேண்டாகவே வரைஞ்சிட்டு சுகர் பீட் வந்து ஒரு இதில் வந்து கொடுத்துக்கிறேன். நம்ம லீஃப் ஸ்டிச் கொடுப்போம் இல்லையா, சேம் அதே தான். லீஃப் ஸ்டிச்சிலே வந்து சுகர் பீட் வந்து யூஸ் பண்ண போகிறோம் நம்ம.
இது வந்து அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி பீட்ஸ் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பீட்ஸ் வந்து தெரியலையேன்னு நினைக்காதீங்க. ஒரு 4 or 5 அந்த மாதிரி சைஸ் எப்படி இருக்கும் நமக்கு அந்த அதாவது லீஃப்ஸ் திலகம் ஷேப்பில் நம்ம வரைஞ்சிருக்கோம், அது லீஃபும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நான் அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நான் பீட்ஸ் எடுத்துக்கிறேன். சுகர் பீடு லீஃப் ஸ்டிச்சை தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். நம்ம ஒரு த்ரெட்டை வச்சுட்டு லீஃப் ஸ்டிச் எப்படி கொடுப்போமோ அதே மாதிரி சுகர் பீடை வச்சுட்டு நான் வந்து அப்படியே ஒரு 4 5 அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதாவது நாட் பண்ணிக்கல, அப்படியே கண்டினியூவாக கொண்டு போகிறேன் அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி. ஒரு திலகம் ஷேப் இருக்கு இல்லையா, இது வந்து சுகர் பீடு ஒரு திலகம் ஷேப்பு, இன்னொன்று வந்து கட் பீடு வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் இன்னும் நல்லா கட் பீட் கொடுக்கும்போது ரொம்ப ஹைலைட்டாகவே தெரியுது சுகர் பீடோட. ஸோ அதனால் கட் பீடு கொஞ்சம் இன்னும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இதை யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து இருந்துச்சு இந்த டிசைன் வந்து. இது சேம் இதே தான், இதே நம்ம வந்து நெக் டிசைனும் கொடுக்க போகிறோம். நான் வந்து ஸ்டார்டிங் வந்து எப்பயுமே பேக் நெக் முடிப்பேன். இப்போ வந்து ஸ்லீவ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு ஒரு ஐடியா வந்துருச்சு. சரி, அதான் ஸ்லீவ்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பீட்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். சேம் நம்ம அந்த லீஃப் ஸ்டிச் கொடுத்தோம் இல்லையா, அதே தான் அந்த கட் பீட்ஸ் வந்து அந்த ஷேப் எத்தனை எந்த சைஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எத்தனை கட் பீட்ஸ் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஒரு 4 வந்துச்சுன்னா ஓகே, 5 வந்துனாலும் ஓகே. அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த கட் பீட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். அகைன் வந்து நம்ம லீஃப் ஸ்டிச் மாதிரியே தான் கொடுக்க போகிறோம். லீஃப் ஸ்டிச் எப்படி நம்ம கொடுப்போமோ அதே மாதிரி தான். இந்த டிசைன் ஃபுல்லாக அந்த கர்வாக வர பகுதி ஃபுல்லுமே நம்ம வரைஞ்சிருந்தோம் இல்லையா திலகம் ஷேப்பில். ஸோ அதை ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் டிசைன் வரப்போகுது. இது எல்லாமே இந்த மாற்றி மாற்றி கொடுக்க போகிறோம். நம்ம ஒரு லைன் ஒரு லீஃபுக்கு வந்து சுகர் பீடு, ஒரு லீஃபுக்கு வந்து கட் பீட் மாதிரி யூஸ் பண்ணுறோம். அவ்வளோதான். இதை மாற்றி மாற்றி அப்படியே வந்து அந்த கர்வ் பகுதியில் நம்ம வந்து அப்படியே வரைந்து டிசைனை முடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதே மாதிரி சேம் கவர் ஆகும். ஸோ இது முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் முடிச்சிட்டேன். இப்போ அங்கங்கே வந்து ப்ளைனாக இருக்கும் இல்லையா, ஸோ வந்து புட்டாஸ் மாதிரி இது சேம் அது அப்படியே நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம எப்படி இதை லீஃப் ஸ்டிச்சில் நம்ம கொடுத்தோமோ அதே சேம் தான். அது அப்படியே கட் பீட்ஸும் சுகர் பீடுமே கலந்து தான் கொடுக்க போகிறோம். ஒரு புட்டாஸ் வந்து சுகர் பீடு, சாரி ஒரு லீஃபு, ஒரு லீஃப் வந்து கட் பீட் மாதிரி தான் சேம். இது அப்படியே ப்ளைனாக இருக்கக்கூடாது அப்படின்றதுனால இது வந்து ஷார்ட் ஸ்லீவ் தான். ஓரளவுக்கு ஷார்ட்னால் ரொம்ப ஷார்ட் இல்லை, மீடியம் சைஸு, ஒரு 7.5 இன்ச்சு இருக்கும் ஹைட்டு, ஸ்லீவ் ஹைட்டு. அந்த மாதிரி இது இந்த டிசைனு. இது ஃபுல்லாக கூட நீங்கள் அப்படியே கூட நீங்கள் ஃபுல் லென்த்து கூட நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் அதாவது 10 இன்ச்சு, 10.5 இன்ச்சு அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளே வந்து லாங் ஃப்ரெஞ்சு not மாதிரி கொடுக்க போகிறோம். நம்ம இந்த லீஃப் ஸ்டிச் வந்து கொடுத்தோம் இல்லையா, ஸோ அது வந்து நம்ம ஃபுல்ஃபில் ஆகாது, அந்த கேப்லாம் கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இன்னும் நல்லா ஹைலைட்டாக தெரியுன்றதுக்காக அதில் நம்ம வந்து thread work கொடுக்க போகிறோம். இந்த டிசைன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சேம் இந்த புட்டாஸ்லையுமே அதே தான் சேம் ஃபாலோ பண்ணுறேன். அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சுகர் பீடு ஒன்று, கட் பீடு ஒன்று. நம்ம அந்த வளைவு பகுதியெல்லாம் எப்படி நம்ம யூஸ் பண்ணோமோ அதே சேம் தான். இது வந்து நான் வந்து ட்ரா பண்ணலை, அதாவது கொஞ்சம் நமக்கு அது ஓரளவுக்கு தெரியும் இல்லையா, ஒரு லீஃப் வடிவத்தில் நம்ம எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்றது. அதனால அதை அப்படியே நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இது புட்டாஸில் வந்து நீங்கள் வரையிலேயே அப்படின்ட்டு கேட்கலாம்னு நினச்சிக்கலாம். இது எனக்கு அப்படியே கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. இது மாதிரி கூட நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃப்ரீ ஹேண்டாகவே ட்ரா பண்ண தேவையில்ல. இந்த லீஃப் வடிவத்துக்கெலாம் நீங்கள் அழகாகவே இதே மாதிரியே கொண்டு போயிடலாம். ஏன்னா நம்ம பீட்ஸு தானே கொடுக்க போகிறோம், பீட்ஸு கட் பீட்ஸு இந்த மாதிரி தானே கொடுக்குறோம். ஸோ ஓரளவுக்கு நமக்கு சைஸை மட்டும் கணக்கு பண்ணிக்கிட்டோன்னா நம்ம அந்தளவுக்கு நமக்கு தெரிஞ்சிடும். நமக்கு ஒரு சைடில் 5 பெட்டல்ஸ் மாதிரி, இந்த சைடில் ஒரு 5 இல்லை 4 இந்த மாதிரி நம்ம ஒரு ஷேப்பு தான், அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த பீட்ஸை வந்து கொடுக்க போகிறோம். அதை நம்ம ஒரு டைம் கணக்கு பண்ணிக்கிட்டாவே நம்ம அடுத்தது நம்ம ஈஸியாக நம்ம ட்ராயிங் இல்லாமலே ஃப்ரீ ஹேண்டாகவே நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம் அந்த பீட்ஸ்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கேப் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கேப்புக்கெலாம் வந்து லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டும் இன்னும் அந்த கேப்லாம் இருக்குது. ஸோ அதுக்குமே வந்து ஃப்ரெஞ்ச் நாட்டு வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒயிட் கலர் எடுத்திருக்கேன் த்ரெட்டு. இந்த லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டை அந்த லீஃப் ஸ்டிச் பண்ணியிருந்தேன் இல்லையா கட் பீட்ஸு, அதுக்குள்ளே நான் கொடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு கலர் தானே thread work கொடுத்துருக்கோம். ஸோ அதை அப்படியே மாற்றி மாற்றி இந்த thread work வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். இதுக்கு இன்னும் அந்த வளைவு பகுதிக்குள்ளே வந்து ஃப்ரெஞ்ச் நாட்டு கொடுக்குறேன். நம்ம வந்து ஜர்தோசி கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த கர்வாக வரும்போது அந்த கண்டினியூ ஸ்டிச் ஜர்தோசியில் அந்த கேப்புக்குள்ளே வந்து ஃப்ரெஞ்ச் not கொடுக்குறேன் நான். Long French knot, sorry French knot மட்டும் கொடுக்குறேன் நான். லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு வந்து இந்த கட் பீட்ஸ் சென்டரில் நம்ம கொடுக்குறோம். நம்ம சேம் அதை ஃபுல்லும் அப்படியே தான் இந்த டிசைன். இந்த டிசைன் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். And thank you so much. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது.